Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளி பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்ம நைன்டி நைன் மார்ட்டில் தாங்க இருக்கும். ஸோ இந்த ஷாப் நிறைய பேர்த்தோட ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நைன்டி நைன் மார்ட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அழகு பொருள்லேருந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாங்க முடியும். பாத்திரங்கள், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி செராமிக்கில் வரக்கூடிய டிசைன்ஸு, சாமி சிலைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இங்கே வந்து இருக்குங்க. முக்கியமாக நிறையா ப்ராடக்ட் வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நைன்டி நைன் மார்ட்டை வந்து விசிட் பண்ணலாம். இந்த மாதிரியான செராமிக்ஸ் அழகு பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே செராமிக்கில் வச்சுருக்காங்க. ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான். நிறைய பேர் இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வீடை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு வந்து வெளியில் தேடி அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஆன்லைனில் வாங்கினா கூட ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கணுங்க. ஸோ நம்ம நைன்டி நைன் மார்ட்டில் எல்லாமே வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பாக வாங்கணும்னா நீங்கள் நம்ம நைன்டி நைன் மார்ட்டை வந்து விசிட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது எல்லாமே.
இல்லை இல்லை நார்மலாக இது வந்து நம்ம டீ பை மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும், உட்கார முடியாது இல்லைங்களா?
வச்சுக்கலாம். ஆமாம்.
இது ஃப்ளவர் வாஷ்லாங்க்கா
இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதுங்க.
ஆ, இது நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
இதெல்லாம்க்கா தொண்ணூத்தொம்பது ரூபா. ஓகேங்க. எல்லாமே ஃப்ளவர் வாஷ் தான் இல்லைங்களா? இப்போ நிறைய கொண்டு வந்திருக்கீங்க நைன்டி நைன் மார்ட்டில்.
ஆ, ஆமாங்க, நிறைய.
ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நைன்டி நைன் மார்ட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா பெருசே அந்த ரேஞ்ச் தான் வருது இல்லைங்களா? வெளியில் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்ங்கிறாங்க.
ஆமாங்க, அவ்வளோ வரும்.
பட் நம்ம ஷாப்பில் எப்பவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இல்லைங்களா? அது மாதிரி பீங்கானோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிள். ஸோ இந்த மாதிரி வராகி சிலையெல்லாம் இந்த மாதிரிலாங்க்கா இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க?
நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஆ,
அவ்வளோதானுங்களா? சூப்பருங்க. இந்த மாதிரி ஏதாவது சிலைகள் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் வரலாம். இதெல்லாம் என்னங்கக்கா ஹேங்கிங்கில்?
ஃப்ரூட்ஸுக்காக்கா பிளாஸ்டிக்கில் காரில் அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுக்கலாம், தொங்க விட்டுக்கலாம்.
ஓகேங்க, தொங்க விட்டுக்கலாம். ஓகேங்கக்கா.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க? புத்தர் சிலை இது முந்நூற்றி நாற்பத்தொம்போது.
அது முந்நூற்றி நாற்பத்தொம்போது.
இதுங்க
இது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்போதுங்க.
ம்
ஓகேங்க. அது மாதிரி விநாயகர் சிலை எல்லாமே அவைலபிள் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வந்து புத்தர் சிலையெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஹாலில் ப்ரீசியஸாக வைக்கணும் அப்படின்னாலுமே ஒரு காமாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்களேன், பார்க்கும்போதே ஒரு நம்மளுக்கே ஒரு அமைதி வந்து வரும். ஸோ அந்த மாதிரியான நிறையா யூனிக்கான ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், முரு இது பெருமாள் இல்லைங்களா, ஒன் நைன்டி நைன் ருபீஸ்.
ம்
ஈசாவோட பிக்சர் வேணும், சிவனோட இது வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது.
இதெல்லாம் வீட்டில் வைக்கிற மாதிரி தான்க்கா, ஷோகேஸில் வச்சுக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போதே ஒரு அமைதி இருக்கும் இல்லைங்களா? அந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் வீட்டில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க.
ம்,
அதுக்கு பக்கத்துலலாம் வைக்கிறப்ப ஒரு ஒரிஜினாலிட்டி கிடைக்கும்.
வச்சுக்கலாம்.
ஸோ இதெல்லாமே அந்த இது இதுதான் இல்லைங்களா? இதெல்லாம் என்ன ரேட்?
ஆமாங்க
இது டூ டபுள் நைன் ருபீஸ் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாங்க
அக்கா இது சொல்லுங்கள், கிஃப்ட்டுக்காக வந்திருக்கக்கூடிய ப்ராடக்ட் இருக்குது,
ஆமாங்க.
சொல்லுங்கள். இது எவ்வளோ வருதுங்க?
இது கிஃப்ட்டுக்காக கொடுக்குறதா அக்கா. இது செட் நாற்பத்தஞ்சு ரூபாங்க ஒரு பீஸ்.
ரிட்டன் கிஃப்டாக கூட கொடுத்துக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க ஒன்று. ரிட்டன் கிஃப்ட்டு கூட வாங்கிக்கலாம். எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாமாக்கா ஆர்டர் பண்ணி?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகே. இது வந்து கொரியர் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, நீங்கள் வந்து பாருங்க.
எல்லாமே டேரக்ட் விசிட்டில் தான். ஓகேங்கக்கா. ஓகே.
அக்கா இதெல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது. என்ன பிக்சர் இருக்காது?
இதெல்லாம் செடி விற்கிறதாக்கா நூற்றி இருபத்தொம்போது.
ஓகேங்க, சூப்பருங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே செடி வைக்கிறது தான்.
அதுவும் செடி விற்கிறதான். அதெல்லாம் தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓகேங்க ஓகேங்க. இது மட்டும் நூற்றி இருபத்தொம்போது வருதுங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க. இது என்ன ஜாடி மாதிரியே இருக்குது, என்னதுங்க?
இது ஆயில் can தாக்கா, செராமிக்கில் வந்திருக்கு.
ஓ, ஆயில் கேனா? சூப்பராக இருக்குங்களே.
ஆமாம்.
டூ டபுள் நைனுங்களாங்க்கா.
ம்.
ஸோ எல்லா மாடல்லையுமே அவைலபிள் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது என்னதுங்க?
இது வந்து சாம்பிராணி வச்சு இந்த இது வழியாக வரும்.
புகை வர்ற மாதிரிங்களா?
ஆமாங்க.
ஓ சூப்பருங்க. இது மாதிரி லிங்கம் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ ஃப்ளவர் வாஷும் அவைலபிள். இதெல்லாம் எவ்வளோங்கக்கா ஃப்ளவர் வாஷு?
நூற்றி ஒம்பதா?
நூற்றி அறுபத்தொம்போது ரூபா வருதுங்களா? நூற்றி எண்பத்தொம்போது இல்லைங்களா?
ம்.
ஓகேங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர் வாஷில் எவ்வளோங்கக்கா?
நூற்றி இருபத்தொம்போதுக்கா.
இதெல்லாம் நூற்றி இருபத்தொம்போது. இதில் எல்லா கலருமே அவைலபிள் இல்லைங்களா? இந்த மாதிரி சின்னது வாங்கினா ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
ம். நாற்பது ரூபா.
இதில் நிறையா வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு டிவி ஸ்டாண்டில் வைக்கிறதுக்கும் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் இல்லைங்களா? ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இது கொஞ்சம் காட்டுங்க அப்படியே ஒவ்வொன்றும் எடுத்து. எல்லாமே ஒரே ரேட் இல்லைங்களா? நூற்றி இருபத்தொம்போது.
ரேட் ஒரே ரேட்.
ஓகேங்கக்கா. ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி க்ரீனிஷில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜு மேலே, டைனிங் டேபிளில், ஒரு டிவி யூனிட்டில் அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம நைன்டி நைன் மார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்காக்கா. இந்த ஆமை போட்டது என்னதுங்க? ஃப்ளவர் வாஷா?
ஃப்ளவர் வாஸ் தாக்கா நூற்றி தொண்ணூத்தொம்பது.
நூற்றி தொண்ணூத்தொம்போது. ஓகேங்க ஓகேங்கக்கா, சூப்பர். நெக்ஸ்ட்டுங்கக்கா.
இது கட்டுறீங்க தொம்பது.
ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஜஸ்ட் நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா தான் இல்லைங்களா?
ம்.
ஸோ இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு செமையான கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கணும்னா நீங்கள் நம்ம நைன்டி நைன் விசிட் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாரின் ஃப்ளவர்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை அழகுபடுத்தணும், புது வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு வந்து ரொம்ப டெக்கரேட்டிவான ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு புது வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டி நைன் மார்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது.
நூற்றி இருபத்தொம்போது இதெல்லாம்.
So one twenty nine rupees மட்டும்தான். அதெல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இதெல்லாம் பாருங்கள், ஆரஞ்சு செடி மாதிரியே இருக்குது. ஜஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தத்ரூபமாக இருக்கிற மாதிரியான சூ நேச்சுரலாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
ஆமாம், நேச்சுரலாக இருக்கிற மாதிரி.
ஸோ இந்த மாதிரி நேச்சுரலான ஐட்டம்ஸ் கூட நம்மளோட நைன்டி நைன் மார்ட்டில் வந்து அவைலபிள். இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா வடவள்ளியில் ஜஸ்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. ஷாப்போட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏதாவது தெரில அப்படின்னாலுமே நீங்கள் வந்து லொக்கேஷன் பார்த்து கூட வாங்கிக்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரியான ஈசா டால் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய டால்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ பீங்கானில் உங்களுக்கு வந்து ஏதாவது சிலைகள் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நைன்டி நைன் மார்ட்டை வந்து விசிட் பண்ணலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான தத்துவமான டால்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ கிருஷ்ணா டால்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ சாய்பாபா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா? ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் இல்லையா?
ஆமாம்.
இதெல்லாமே ஜஸ்ட் வந்து நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி பூஜைக்கு தேவையான தேங்காய் பழம் கூடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வேணுனாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ லிங்கம் வேணுனாலும் வாங்கிக்கலாம். Just one twenty nine rupees மட்டும்தான்.
இதில் ஊற்றிக்கலாம்.
மேஜிக் விளக்குங்களா? சூப்பர்.
இது வழியாக ஆயில் வராது உங்களுக்கு.
ஓகேங்க. எதில் ஊற்றிக்கலாம்?
ஊற்றிட்டு இதுலேயே வச்சுக்கலாம்.
ஆயில் இதில் ஊற்றிட்டு தீபம் இதிலே வச்சுக்கலாம். ஓகே, எவ்வளோ வருதுங்க இது?
தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து சூப்பர் சூப்பரான யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து three double nine four double nine வரைக்குமே அவைலபிள் இல்லைங்களா? இது எவ்வளோங்கக்கா? ஃபிஷ் டால்ஃபின்
இது நூற்றி அறுபத்தொம்போதுக்கா.
நூற்றி அறுபத்தொம்போது ருபீஸ். ஸோ இது மாதிரி நிறைய யூனிக்கான ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும் நம்ம நைன்டி நைனில். ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறங்காட்டி தான் நான் ஓவரால் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ என்னென்ன சிலைகள் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள், ஓவராலாக பாருங்கள். எல்லாமே ரேட்டோடவே வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட் செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை வந்து சாப்பிட்ற மாதிரியான இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோமாதா பிக்சர்ஸ் இருக்கிற மாதிரியான எல்லா ஐட்டமே வந்து அவைலபிள். ஸோ இதெல்லாமே பாருங்கள். ஸோ சிலைகள்லாம் வந்து வாங்கணும், ஏதாவது யூனிக்காக வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அலங்கரிக்கணும் அப்படின்னாலுமே நிறைய திங்ஸஸ் வந்து அவைலபிள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எலிஃபண்ட் டால்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பீங்கானில் செராமிக்கில் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி கிருஷ்ணரோட இது வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க. Just two forty nine rupees மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதெல்லாம் என்னதுங்கக்கா? ஃப்ளவர் வாஷா?
ஃப்ளவர் வாஸ்காக்கா.
ஓகேங்க. இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி நைன்லேருந்து வருது.
ஓகேங்க.
நைன்ட்டி நைனே இருக்குது.
இது எல்லாமே ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொன்றுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸில் நீங்கள் நிறைய வாங்கலாம். ஸோ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா சைஸஸ்லையுமே அவைலபிளுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா பவுல் மாதிரி டிசைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ்னு ஸ்டார்ட் ஆகி one forty nine, two double nine, one double nine அந்த மாதிரி எல்லா ரேட்லேயுமே வச்சுருக்காங்க.
அதெல்லாம் புத்தாக்கா.
ஸோ டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா புத்தாவோட ஃப்ளவர் வாஷ் இல்லைங்களா, அதுவும் நிறைய அவைலபிள்.
ஃப்ளவர் வாஸ்.
இதெல்லாம் என்னங்கக்கா?
இதில் ஒரு ட்ரே, ரெண்டு ஜாடி, குட்டி ஜாடி வரும்.
ஓகேங்க.
நூற்றி அறுபத்தொம்பது ரூபா.
பெப்பர் அண்ட் சால்ட் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த ஜாடியில் எவ்வளோ வருதுங்க?
இது நூற்றி இருபத்தொம்போது.
நூற்றி இருபத்தொம்போது மட்டும்தான். ஸோ அதில் எல்லா சைஸஸுமே அவைலபிள் இல்லைங்களா? எல்லாமே நூற்றி இருபத்தொம்போது தான்.
ஆமாங்க. ஆமாம்.
சூப்பருங்க. ஸோ இதெல்லாமே ஜஸ்ட் நூற்றி இருபத்தொம்போது ருபீஸ் மட்டும்தான். ஸோ அதுலேயே சைஸஸ் வந்து வேரி ஆகும். இது என்ன ரேட்டுங்க? அதோட கொஞ்சம் பெருசாக இது
ஆ நூற்றி தொண்ணூத்தொம்பது.
அவ்வளோதானுங்களா?
ஆமாம்,
ஸோ எல்லாத்துக்குமே பாக்ஸோட வருது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பேட்டர்னில் ஏதாவது ஊறுகாய் போட்டு வைக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் இது வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா One double nine rupees மட்டும்தான்.
One nine.
சால்ட் சால்ட் போடுறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ நிறைய அவைலபிள். இது என்னதுங்கக்கா? இதெல்லாம் வந்து ஃப்ளவர் வாஷ் தான்.
ஃப்ளவர் வாஸ்க்கா.
ஓகேங்க. ஃப்ளவர் வாஷில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து என்னதுங்கக்கா? ஸ்பூன் ட்ரே இல்லையா? One forty nine starting ninety நைன்லேருந்து இருக்குது, ஒன் ஃபார்ட்டி நைன் வரைக்கும் இருக்குங்க.
ah ninety nine.
ஓகே. இதுங்கக்கா One sixty nine.
இந்த ஜாடியில் one sixty nine.
ஓகேங்க. ஸோ இதில் எல்லாமே வந்து இப்போ அவைலபிள். புத்தரில் கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் அவைலபிள். ஸோ அதே ஜாடியில் எனக்கு சின்னதாக வேணும் அப்படின்னாலுமே சின்னது வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது போட்டு வச்சுக்கலாம்.
சின்னதெல்லாம்.
சட்னி, சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் போட்டு வைக்கணும்னாலும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே எனக்கு பவுல் மாதிரி வேணும், நான் ஒரு இதெல்லாம் வந்து பவுல் மாதிரி தேடிட்டு இருக்கேன்னா செவன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா சைஸஸுமே வந்து அவைலபிள். ஸோ நீங்கள் அப்படியே செட்டாக எடுத்துக்கிட்டாலும் ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ம்
ஸோ அதெல்லாமே பாருங்கள், பெரிய ஜாடி வரைக்குமே அவைலபிள். ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லான விளக்குகள் வந்து வேணும் அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ வருதுங்கக்கா பீஸு?
இன்னும் ஒன்று பத்து ரூபாங்க்கா.
அவ்வளோதானுங்களா?
அவ்வளோதான்.
சூப்பருங்க. ஸோ கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்குகள் நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான விளக்கு ஜஸ்ட் பத்து ரூபாய்க்கு நம்ம நைன்டி நைன் மார்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
அக்கா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னதுங்கக்கா இப்படி பிடிச்சி தூக்குறதா?
பென் ஸ்டாண்ட் தான்க்கா. Pen stand.
என்னதுங்க Pen ஸ்டாண்டா? வாவ், சூப்பராக இருக்குங்களே. ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தான் நம்ம நைன்டி நைன் மார்ட்டில். இது எவ்வளோ ரேட் வருதுங்கக்கா?
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது.
அவ்வளோதானுங்களா? செமைங்க. செராமிக்லாம் நீங்கள் வந்து பட்டையை கிளப்புற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வாங்கணும். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான ஆப்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கணும். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யார் வந்தாலுமே எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம நைன்டி நைன் மார்ட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு யூனிக்கான ப்ராடக்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகேங்கக்கா. பேச முடியல, வீட்டில் போய் கூட பேசிக்கலாம். சளி பிடிச்சதுக்கு இழப்பு வாங்குது.
ம்.
ஸோ எல்லாமே ஃப்ளவர் வாஷ் தான் இல்லைங்களா?
ம். நூற்றி பத்தொம்போது.
ம் ஒன் சிக்ஸ்டி நைன் இது. இது என்ன ரேட் வருதுங்கக்கா? Ninety nine rupees.
ம்.
இதெல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் தான்.
அது நான் one ம்
One nine one nineteen rupees இந்த மாதிரி. ஓகேங்க, இது எல்லாமே ஃப்ளவர் வாஷ் தான்.
One twenty nine.
ம் ஸோ அதில் சின்னது வேணும்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான்.
ரெண்டு பீஸ் தொண்ணூத்தொம்பது.
இதெல்லாமே ரெண்டு பீஸ் தொண்ணூத்தொம்போதா? சூப்பருங்க. ஸோ இதில் நீங்கள் எது வேணாலும் ரெண்டு எடுத்துக்கலாம்க்கா. அது மாற்றி மாற்றி கூட எடுத்துக்கலாம்லக்கா.
ஆ, எடுத்துக்கோ.
ஸோ மாற்றி மாற்றி எடுத்தீங்கனாலுமே நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்கள், இது என்னதுங்கக்கா? விளக்கு வைக்கிற மாதிரியா? லைட் எரியுமா?
இது லைட் இருக்குக்கா சுற்றிலையும்.
ம் எவ்வளோ வருதுங்க? Two double nine rupees.
இரநூத்தி.
Super. நம்ம இதில் மேலே விளக்கு கூட வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ம்.
சூப்பருங்க. டூ டபுள் நைன் ருபீஸ் வருதுங்க.
இந்த பொண்ணு
அக்கா இது என்னது?
உப்பு ஜாடிதாக்கா. இதில் வந்து இப்போ இது இந்த ஐட்டத்தில் வந்திருக்கு.
பம்கின் மாதிரி.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் பாருங்கள், ஒன் செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ பம்கின் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதுலேயும் சிக்ஸ்டி நைன் ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாமா? சிங்கிள் மட்டும்தான்?
ஒன்று தான்.
ஓகேக்கா. ஸோ ஸ்க்ரீன் ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிள்.